கடந்த ஆட்சியை போல் நினைத்த சட்டங்களை எல்லாம் பாஜகவால் நிறைவேற்ற முடியாது என மதுரை எம்.பி சு.வெங்கடேசன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நமது சிறப்பு செய்தியாளர் அவருடன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தேர்தல் போர் முடிவிருந்தாலும் வார்த்தை போர் இன்னும் முடிவடையலை அப்படின்னு தான் பார்க்க முடியும். நாடாளுமன்றத்தில் தினம்தோறும் ஏதாவது ஒரு அதிரடி திருப்பங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் நம்மிடையே பேசுவதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சு.வெங்கடேசன் அவரிடம் பேசலாம். சார், இன்னைக்கு முக்கியமாக நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையுடன் தொடங்கியது. இதில் பல்வேறு எதிர்க்கட்சிகள் தரப்பிலிருந்து தொடர்ந்து கோஷங்களை எழுப்பினாங்க. எதனால அந்த உரை முடிவதற்கு முன்னாடி கோஷங்கள் எழுப்பப்பட்டது?
குடியரசுத் தலைவருடைய உரை என்பது அரசாங்கத்தின் உரை தான். அது எல்லாருக்கும் அந்த புரிதல் இருக்குது. ஆனால் அரசாங்கத்தின் உரை என்பது ஒரு உண்மையின் அடிப்படையிலும் ஒரு குறைந்தபட்ச அரசியல் நேர்மையின் அடிப்படையிலும் ஒரு அரசாங்கத்தினுடைய உரை இருக்கணும். இவ்வளோ பெரிய தேர்தலை சந்தித்து முடித்துட்டு வந்திருக்கிற ஒரு புதிய அரசு, அப்படி ஒரு புதிய அரசினுடைய ஒரு உரை என்பது இந்த நாடாளுமன்ற தேர்தலிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டதாக, மக்கள் கொடுத்த தீர்ப்பினுடைய அரசியல் அடிப்படையை புரிந்து கொண்ட ஒரு அரசினுடைய உரையாக அது இருந்திருக்கணும். அப்படிதான் நாங்கள் எல்லாரும் எதிர்பார்த்தோம். ஆனால் அதுக்கு நேர் எதிராக குடியரசுத் தலைவர் அவர்களுடைய உரை இருந்தது. அதுதான் எங்களுக்கு எல்லாத்துக்கும் பெரிய அதிர்ச்சி. குறிப்பாக மிக பெரும்பான்மையோடு இந்த அரசு மீண்டும் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு வார்த்தைகளிலிருந்து முதல் பகுதியிலே அந்த வார்த்தைகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு சிறுபான்மை போன மைனாரிட்டி ஒரு கவர்மெண்ட் தான். கடந்த 2 தேர்தலை ஒப்பிடுகிற பொழுது பாஜகவுக்கு பெரும்பான்மை கொடுக்க மக்கள் தயாராக இல்லை என்பதுதான் இந்த தேர்தலில் மக்கள் பாஜகவுக்கு கொடுத்திருக்கிற தீர்ப்பு. இவ்வளோ பெரிய பெரும்பான்மை உங்களுக்கு கொடுத்தால் நீங்கள் இந்த நாட்டை மீண்டும் எங்கே கொண்டு செல்வீர்கள் என்ற பயம் மக்களுக்கு இருந்தது. குறிப்பாக இந்த தேர்தலுக்கு முன்னால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற ஒரு கொள்கையை விரைவாக அமுல்படுத்த அதற்கான ஒரு கமிட்டி அமைத்து அந்த குழு 10,000க்கும் அதிகமான பக்கங்களை கொண்ட அறிக்கையை குடியரசுத் தலைவரிடம் போய் கொடுத்தாங்க. அதனுடைய தன்மை என்னென்னா, ஊடகங்கள்லாம் வந்திருந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. தேர்தலுக்கு பிறகு உடனடியாக அதற்கான சட்ட திருத்தங்களை கொண்டு வருவதற்கு இவர்கள் தயாராக இருந்தார்கள். குறிப்பாக அரசியல் சாசன சட்டத்தை திருத்துகிற முயற்சியிலே அவர்கள் தயாராக இருந்தார்கள். எனவே தான் இந்த மீண்டும் பெரும்பான்மையோடு பாஜக ஆட்சியில் வந்தால் அரசியல் சாசனம் திருத்தப்படும் என்பதை எதிர்க்கட்சிகள் மக்களிடம் முழுமையாக கொண்டு செலுத்தினோம். இப்பொழுது அதில் ஒரு பெரும் வெற்றியை எதிர்க்கட்சிகளுக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் இந்த வெற்றியிலிருந்து அவர்கள் பாடம் கற்றுக்கொள்ள மறுத்தார்கள் என்பதுதான் குடியரசுத் தலைவருடைய உரையில் இன்றைக்கு வந்திருக்கிற எல்லா அவர்கள் சொன்ன எல்லா செய்தியும். ஒன்று இந்த அரசை பற்றிய அவர் உச்சரித்த வார்த்தை, வடகிழக்கு மாநிலங்களுக்குடைய வளர்ச்சி திட்டங்களை வடகிழக்கு மாநிலங்களை நாட்டின் மைய நீரோட்டத்தோடு இணைத்தது சம்பந்தமாக பல பத்திகளில் குடியரசுத் தலைவர் பேசுகிறார். இன்னைக்கும் மணிப்பூரினுடைய அவல குரல் கேட்டுக்கொண்டே இருக்கிறது.
அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கையை இழக்கச் செய்து விடாதீர்கள் என்று குடியரசுத் தலைவர் சொல்லுகிறார். சரியான கருத்து தான். ஆனால் அது யாரை பார்த்து சொல்ல வேண்டும்? தேர்தல் ஆணையத்தை பார்த்து சொல்ல வேண்டும். இவ்வளவு பெரிய வெறுப்பு பிரச்சாரத்தை இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கிற ஒருவர் இந்திய வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு சிறுபான்மையினர் மீது இவ்வளவு பெரிய வெறுப்பு பிரச்சாரத்தை, சமூக பதட்டத்தை உருவாக்குற பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தார். அதன் மீது அவ்வளவு முறையீடுகளை தேர்தல் ஆணையத்தின் மீது செலுத்திய பிறகும் தேர்தல் ஆணையம் அதன் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே தான் தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இழக்கச் செய்யாதீர்கள் என்று குடியரசுத் தலைவர் சொன்னது தேர்தல் ஆணையத்தின் பார்த்து சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய ஒரு செய்தியை செயலை வந்து வர இருக்கிற பட்ஜெட்டில் நாங்கள் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க ஏற்கனவே 10 வருஷம் பட்ஜெட் போட்டவங்க தானே, என்ன செஞ்சாங்க? ஒன்றும் இல்லை. இந்த தேர்தலுக்கு முன்னால் நாடாளுமன்றத்தில் பிரதமர் ஆற்றிய கடைசி உரையை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்த 1000 ஆண்டுக்கான ஒரு திட்டத்தோடு நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்னார். ஆனால் இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் அந்த 1000 ஆண்டு திட்டத்தை சொல்லியிருக்கணும்ல, அதற்கு பதில் வந்து எவ்வளவு மோசமாக பேச, அந்த வார்த்தையெல்லாம் திருப்பி நான் நினைவூட்டக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அவ்வளவு மோசமாக பேசினார். எனவே மொத்தமாக குடியரசுத் தலைவர் உரை என்பது ஒரு அரசினுடைய மாண்பு கருதிய உரையாக, மக்கள் கொடுத்த தீர்ப்பை மதித்து ஏற்றுக்கொண்டு தன்னை திருத்தி கொண்ட ஒரு அரசினுடைய உரையாக அது இல்லை. ரெட்டை இன்ஜின் அரசாங்கம் என்று முன்னால் அவங்க சொன்னாங்க. இப்போ அந்த 2 இன்ஜினில் ஒரு இன்ஜின் பீகாரில் இருக்குது, ஒரு இன்ஜின் வந்து ஆந்திர பிரதேசத்தில் இருக்குது. அதனுடைய தன்மையே மாறி இருக்கிறது. எனவே இந்த தேர்தலில் மக்கள் கொடுத்த தீர்ப்பிலிருந்து தங்களை மறுவரையறை செய்து கொண்ட ஒரு அரசாகவும் அரசின் உரையாகவும் இது இல்லை. எனவே தான் நான் குடியரசுத் தலைவர் உரையிலும் வந்து குரல் எழுப்ப வேண்டிய தேவை வந்தது. கடந்த 2 நாட்களும் தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் இந்த குரல் எழுப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது என்பதையும் நான் இங்கே மீண்டும் சொல்ல கிளம்பியிருக்கிறேன்.
இப்போ நாடாளுமன்றத்தில் விவாதம் தொடங்க போகிறது. ஸோ இதை குறித்தெல்லாம் நீண்ட விவாதம் நடத்த வேண்டும் அப்படின்னு எதிர்க்கட்சிகளாக நீங்க முன்வைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன?
இல்லை, அதாவது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. முதல் நாள் பிரதமர் உள்ளே வருகிற பொழுது செய்தியாளரிடம் ஒரு நல்ல விவாதத்துக்கு, திறந்த மனதுடனான விவாதத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், எதிர்க்கட்சிகள் தயாராக வேண்டும் என்று. எதிர்க்கட்சிகள் 10 வருஷமாக தயாராக தான் இருக்கிறோம். 150 எம்பிக்களை வந்து இடைநீக்கம் செய்த ஒரு அரசு தான் இந்த அரசு. ஒரு திருத்தத்தை கூட கடந்த 17வது நாடாளுமன்றத்தில் அரசு கொண்டு வந்த சட்டத்தின் மீது எதிர்க்கட்சிகள் சொன்ன ஒரு திருத்தத்தை கூட இவர்கள் அனுமதிக்கவில்லை. அதே போல் செலக்ட் கமிட்டிக்கு எதுவும் அனுப்பலை, ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு எதையும் அனுப்பலை. சார், எந்த ஒரு அதான் நாங்கள் கொண்டு வந்தால் கொண்டு வந்ததான், அவ்வளோதான். அதன் மீது பெரிய விவாதத்துக்கோ எதுவுமே இல்லை. ஏன்னா இப்பொழுது அப்படி இருக்க முடியாது. இந்த 17வது நாடாளுமன்றம் அல்ல, 18வது நாடாளுமன்றம். ஏறக்குறைய சரிசமமாக எதிர்க்கட்சியினுடைய பலம் இருக்கிறது. நீங்கள் நினைத்ததைப் போல சாதித்து விட முடியாது என்பதுதான் கடந்த 2 நாட்களாக நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளாகிய நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற செய்தி. அவர்களும் ஒரு செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த செய்தி அல்ல, 17வது நாடாளுமன்றம் அல்ல, 18வது நாடாளுமன்றம். ஏறக்குறைய சரிசம பலத்தோடு மக்கள் எதிர்க்கட்சிகளுக்கு வாய்ப்பளித்திருக்கிறார்கள். எனவே எதிர்க்கட்சிகளுடைய கருத்தை கேட்கிற ஒரு ஜனநாயக மரபை பின்பற்றுகிற அரசாக இந்த அரசு இருக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
ஆனால் கடந்த 2 நாளாக நடக்கிற செயலை பார்த்தா அவர்கள் திருந்தியது போல, திருந்துவதற்கு தயாராவது போல கூட தெரியல. குறிப்பாக வந்து போன நாடாளுமன்றம் 17வது நாடாளுமன்றத்தில் துணை சபாநாயகரை தேர்வு செய்யாமலேயே வந்து முடிஞ்சிருச்சு. இந்த முறையும் ஜனநாயக மரபுப்படி, இந்திய நாடாளுமன்ற மரபுப்படி சபாநாயகர் பொறுப்பு வந்து ஆளுங்கட்சி என்றால் துணை சபாநாயகர் பொறுப்பு வந்து எதிர்க்கட்சிக்கு தர வேண்டும். இதுதான் நடைமுறை மரபு. அப்படி ஒரு மரபின் அடிப்படையில் தான் மரியாதைக்குரிய ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து கார்கே அவர்களிடம் பேசியிருக்கிறாங்க. ஆனால் பேசினதுக்கு பிறகு என்ன நடந்துச்சுன்னு தெரில. அதற்கு பிறகு எல்லாமே தலைகீழாக மாறி துணை சபாநாயகர் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நாங்கள் அப்புறம் பேசிக்கிறோம் என்று சொல்லி ஒரு தேர்தலை நடத்த வேண்டிய ஒரு சூழலுக்கு இவர்கள் தள்ளியிருக்கிறார்கள். எனவே மரபையும் கடைபிடிக்க தயாராக இல்லை, மக்கள் கொடுத்த தீர்ப்பையும் கடைபிடிக்க தயாராக இல்லை என்பதுதான் பாஜகவினுடைய இந்த 3 நாள் அவை நடவடிக்கை எங்களுக்கு தெரிவிக்கிறது.
நீட்டை பேன் பண்ணணும்னு தொடர்ச்சியாக நாடாளுமன்றத்தின் தொடக்கத்திலிருந்தே இந்த தர்மேந்திர பிரதான் அமைச்சராக பதவியேற்கும் போதிலிருந்து கூட இந்த ஒளி வந்து இயக்கப்படுது எதிர்க்கட்சினால. எதற்கு தொடர்ந்து நீட்டை பேன் செய்ய வேண்டும் என எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கூறி வராங்க.
தொடர்ச்சியாக நாங்கள் சொல்லி வரோம். குறிப்பாக தமிழ்நாடு வந்து தான் இதுக்கு முதல்ல இருந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறது. நீட் என்ற இந்த முறைமையும் இந்த முறைமையில் இருக்கிற தவறுகளும் இந்த முறைமை யாருக்கு சாதகமாக இருக்கிறது என்பதும் தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே வருகிறோம். நாம தான் சொன்னோம் வந்து கோச்சிங் சென்டர் மாஃபியாஸ் வந்து பீகாரில், உத்தரப்பிரதேசம் போன்ற பல மாநிலங்களில் எவ்வளவு பெரிய கும்பல்களாக இருக்கிறது என்பது ஆர்பிஐ எக்ஸாமில் இருந்து ஆர்ஆர்பியிலிருந்து எவ்வளவு தொடர்ச்சியாக அனுபவங்கள் இருக்குது. அதே போன்று தான் நீட் என்ற இந்த முறைமையே தப்பு. அது தப்பான முறைமையை இன்னும் தப்பாக நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் அந்த குரல் கேட்டிருக்கிறது. தர்மேந்திர பிரதான் அவர்கள் எம்பியாக பதவியேற்கிற வர்ற பொழுது அவை முழுவதும் எதிரொலித்த ஒரு குரல் வந்து பேன் நீட் என்பதுதான். இப்பொழுதாவது இந்த அரசு அதை உணர வேண்டும், நீட் என்ற இந்த முறைமையை கைவிட வேண்டும் என்பதுதான் தமிழகத்தின் குரலை இன்றைக்கு இந்தியா முழுவதும் வழிமொழியப்பட்டு கொண்டிருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
உங்களோட நேரம் எங்களுக்காக கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you. Thank you.